அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எரிக்குட்டி சாத்தான் உபாசனை. இந்த எரிக்குட்டி சாத்தான் உபாசனை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? இந்த எரிக்குட்டி சாத்தான் உபாசனை எடுத்து எதிரி அழிக்கலாம், 8 விதமான அஷ்டகாரம் செய்யலாம், ஜால வித்தை காமிக்கலாம், மோடி வித்தை காட்டலாம், குறி சொல்லலாம். அவ்வளோ அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குட்டி சாத்தான், எரி குட்டி சாத்தான். இந்த குட்டி சாத்தானை எப்படி உபாசனை எடுக்குதுன்னு நம்ம பார்ப்போம். 3க்கு 3 செப்பு தகடு, 3க்கு 3 செப்பு தகடில் இந்த சக்கரத்தை வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை செஞ்சு அந்த எரிக்குட்டி சாத்தானுக்குன்னு ஒரு ரகசிய மை இருக்குது. அந்த மை வேணுன்றவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அந்த ரகசிய மையை வந்து அந்த சக்கரத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த எரிக்குட்டி சாத்தானை எங்கே உபாசனை எடுக்கணும்னா சுடுகாடு. இந்த சுடுகாட்டில் 11 நாளில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த சக்கரத்தை 3 3 செப்பு தட்டில் வரைய போகிறீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ண போகிறீங்க, நான் கொடுக்கக்கூடிய மையை தடவ போகிறீங்க. அந்த மையை தடவிட்டு இந்த தகடை வந்து சுடுகாட்டுக்கு எடுத்து போக போகிறீங்க. ஒரு தாம்பல் தட்டில் நவதானியத்தை பரப்ப போகிறீங்க. அதுக்கு மேலே இந்த தகடை வச்சிட போகிறீங்க. வச்சுட்டு அந்த தாம்பல் தட்டுக்கு எதிரில் வாழை இலை பரப்ப போகிறீங்க. வாழை இலை பரப்பிட்டு கறி சோறு சாராயம், கறி சோறு சாராயம், சுருட்டு, அவுள் பொறி கடலை, நாட்டு சக்கரை, கருப்பு துண்டு, கருப்பு வேஷ்டி, ஒரு தொன்னையில் வந்து நெருப்பு நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா அடுப்பு கறி ஒரு தொன்னையில் வச்சிடணும். வச்சுட்டு தூப தீபம் காட்டணும், ஊதுவத்தி காட்டணும், சாம்பிராணி புகசையை காட்டணும். காமிச்சிட்டு இந்த மந்திரத்தை 3800 உரு சொல்லணும். 3800 உரு நீங்கள் வந்து 11 நாளைக்கு சொல்லணும். 11 நாளைக்கு நான் சொன்ன படையில் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜை பண்ணும்போது 11 எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும், ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்கணும், ஒரு துமிட்டிக்காய் பலி கொடுக்கணும், ஒரு ஊமத்தங்காய் பலி கொடுக்கணும், ஒரு கோழி பலி கொடுக்கணும். இவை அனைத்துமே இந்த 11 நாள் நீங்கள் பலி கொடுக்கணும். என்னால் 11 நாள் எடுக்க முடியாது ஐயா, என்னால் சுடுகாட்டுக்கு போக முடியாது, வீட்டிலேருந்தே எடுக்கலாம். வீட்டிலேருந்து எடுக்கிறவங்க என்ன செய்யலாம்னா 48 நாள் ஆகிடும். இந்த உபாசனை எடுத்து 48 நாளும் இந்த படையில் வைக்கணும். 48 நாளும் இந்த 11 எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். 48 நாளும் பூசணிக்காய் பலி கொடுக்கணும். 48 நாளும் ஊமத்தங்காய், துமிட்டிக்காய், கோழி பலி கொடுத்தாகணும். இந்த உபாசனை எடுக்கிறது உடற்கட்டு சக்கரை எதுவும் தேவையில்ல. நீங்கள் சுத்தம் பத்தமாக இருக்க தேவையில்ல. பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. 3 வேளையும் சாப்பிடலாம், பெண் முகத்தை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த குட்டிச்சாத்தானை வச்சு மோடி காட்டலாம், மோடி வித்தை காட்டலாம், ஜாலம் காட்டலாம், குறி சொல்லலாம், அஷ்டகர்மம் பண்ணலாம். 1000% இது உண்மை. சித்தர்கள் சொன்ன முறையை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதில் எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை. இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.